பிற்கால பாண்டியர்களின் நிர்வாக பிரிவுகள். அதாவது நிர்வாக பிரிவு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடுன்னு சொல்கிறோம். இப்போ நாட்டுக்குள்ளே என்னென்ன பிரிவு இருக்குது அப்படின்னா மாநிலங்கள் இருக்குது, மாநிலங்களுக்குள்ள மாவட்டங்கள் இருக்குது, மாவட்டங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வட்டங்கள் இருக்குது, வட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தாலுக்கா இருக்குது, தாலுக்கா, அப்புறம் ஊராட்சி, அப்புறம் நகராட்சி, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி நிறையா இருக்குது. ஊர், கிராமம், பெரிய கிராமம், இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லைங்களா நிர்வாக பிரிவு. அந்த நிர்வாக பிரிவுகளை பற்றி பார்க்க போகிறோம். பிற்கால பாண்டியர்களுடைய நிர்வாக பிரிவு. சோழ நாட்டில் இருந்ததைப் போலவே பாண்டிய நாடு பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. மண்டலங்கள் வளநாடுகள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதாவது பிற்கால பாண்டியர் காலத்தில் பாண்டிய நாடு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்திய நாடு வந்து பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி பாண்டிய நாடு பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. மண்டலங்கள் வளநாடுகள் அப்படின்னு அழைக்கப்பட்டன. இந்த மண்டலங்கள் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா வளநாடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. வளநாடுகள் பல நாடுகளாக கூற்றங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. நாடுகளை நிர்வகித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நாடுகளை நிர்வகித்தவங்க யாருன்னா நாட்டார். நாடுகளும் கூற்றங்களும் மண்டலங்களும் நகரம், ஊர், குடி அப்படின்ற குடியிருப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கு. நாடு, கூற்றம், மண்டலம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நகரம், ஊர், குடியிருப்பு, குடி, அப்புறம் அந்த குடிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு, இந்த மாதிரி எல்லாம் பிரிவுகளை வந்து கொண்டு இருந்தது. அவற்றில் பல்வகைப்பட்ட சமூக குழுக்களை சார்ந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வசித்து இருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க. அதாவது இப்போது நம்ம இந்திய நாடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நாடு, அதுக்கப்புறம் மாநிலம், மாவட்டம், வட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாலுக்கா, போஸ்ட்டு, இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர், சிற்றூர், அந்த ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெருவு, அப்புறம் தெருவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வார்டு, இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லைங்களா. அப்புறம் ஊர், வீடு, குடியிருப்புன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் பிரிஞ்சிருக்கும். ஸோ இப்போது ஒரு ஊருன்னு இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு வந்து தலைவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது ஊரில் வந்து நிறைய வார்டு இருக்கும். அந்த வார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயும் இருந்திருக்குது. ஏன்னா அப்படி இருந்தால் தான் ஒரு நிர்வாகத்தை வந்து நல்லா பண்ண முடியும். அதான் சொல்கிறாங்க பாருங்கள். அது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு? மண்டலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளநாடுகள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அந்த வளநாடுகள் பல நாடுகளாகவும் கூற்றங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. நாடுகளை நிர்வகிச்சவங்க நாட்டார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நாடுகளும் கூற்றங்களும் மண்டலம், நகரம், ஊர், குடி அப்படின்ற குடியிருப்புகளை கொண்டிருந்து அதில் நிறைய பல்வகைப்பட்ட மக்கள் வந்து வசிச்சிருக்காங்க. இதுதான் பிற்கால பாண்டியர்களுடைய நிர்வாக பிரிவுகள்.